Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நரசிம்ம ஜெயந்தி பார்க்கலாங்க. ஒவ்வொரு வருடமும் வருகிற நமக்கு சித்திரை மாதத்தில் வருகிற தேய்பிறை சதுர்த்தசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் இணைந்து வருகிற நாளை தான் நாம் நரசிம்ம ஜெயந்தி, அதாவது நரசிம்ம பெருமாள் அவதாரம் பண்ண தினமாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளை நாம் நம்முடைய பாரத நாடு எங்கும் எல்லா சிவா வைணவ ஆலயங்களில் நாம் கொண்டாடுவோம். பொதுவாக நரசிம்மர் ரொம்ப காருண்யமூர்த்தின்னு சொல்லுவாங்க. தசாவதாரத்தில் பெருமாளுக்கே ரொம்ப தனக்குத்தானே பிடித்த ஒரு அவதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நரசிம்ம அவதாரம் தான் சிறப்பித்து சொல்லப்படுகிறது. அதனால் நரசிம்ம அவதாரம் உங்களுக்கு நான் தசாவதாரத்தில் நான்காவது அவதாரமாக வருது. இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு கை கர்ப்பம் த பையில் இருந்தோ அவதாரம் பண்ணியோ ஒரு பால லீலைகள் மாதிரி பண்ணி வளர்ந்து பெரியவனாகி அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு க்ஷணத்தில், ஒரு நொடியில், ஒரு செகண்டில் அப்படியே தூணை பிளந்து கொண்டு தன்னுடைய பக்தனான பிரகலாதனுக்காக அவர் அவதரித்ததாக நமக்கு ஒரு ஐதீகம் நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நரசிம்ம பெருமாள் ரொம்ப உக்ரமூர்த்தி. அதனால் அவருடைய வழிபாடு நிறைய பேர் இந்த படங்கள்லாம் வச்சு பண்ணுறதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த நரசிம்ம ஜெயந்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆந்திராவில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். உங்களுக்கு அகோபில மடம் அந்த மாதிரியெல்லாம் நிறைய இடங்களில் நரசிம்ம பெருமாளுக்கு நம்ம கூட இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பரிக்கல் நரசிம்மர், இந்த பண்ருட்டி, அந்த மாதிரி ஒரு மூன்று நரசிம்மர்களையெல்லாம் ஒரே நாளில் தரிசனம் பண்ணுறது, இந்த மாதிரி சிறப்பான விஷயங்கள் நிறைய இருக்குது. இல்லை எங்களுக்கு வந்து கோயிலுக்கெல்லாம் போகக்கூடிய வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே நரசிம்ம சுவாமி படமோ, அதாவது தனியாக நரசிம்ம சுவாமியை வச்சு வழிபட ஒரு தயக்கம் இருக்கிறவங்க லக்ஷ்மி நரசிம்மராக கூட நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லைன்னாலும் நம்மளுடைய சாஸ்திரங்களில் ரொம்ப எதுன்னா சுவாமி எங்கும் வியாபித்திருக்கிறான், வந்து அவங்க தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்லுவாங்க. தூண்லேருந்து பிளந்து வந்தவர் தான் நம்மளுடைய நரசிம்ம சுவாமி. அதனால் தூணில் இருக்கிற நரசிம்மருக்கும் சிறப்பான பலன்கள் உண்டு. எப்படி நம்ம சிவாலயங்களில் பிரதோஷ நேரங்களில் நாம் நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அந்த நாலரை மணிலேருந்து ஆறு மணி இந்த பிரதோஷ நேரத்தில் நாம் பூஜை செய்கிறதும் அபிஷேகங்கள் செய்கிறதும் ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லப்படுகிறதோ, அதே பிரதோஷ நேர வேளையில் நாம் நரசிம்மருக்கு உண்டான அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள், அர்ச்சனைகள் எல்லாம் நாம் செய்கிறது சிறப்பான பலன்களை தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பேர் காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருந்து மறுநாள் தான் அவங்க சூரிய உதயத்துக்கு பின்ன அவங்களுடைய நோன்பை நிறைவு செய்வார்கள். அது அவரவர்களுடைய குல வழக்கப்படி ஆச்சாரியர்களுடைய குருமார்களுடைய விதிகளின்படியும் நீங்கள் செய்யலாம். எங்களுக்கு அதெல்லாம் பெருசாக எதுவுமே தெரியாதுங்கன்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து காலையிலேருந்து மாலை வரைக்கும் கூட செய்யலாம். இந்த அர்ச்சனை அதெல்லாம் கோயிலில் நிறைய கோயிலில் நடக்கும். அப்படி இல்லைன்னா கூட முக்கியமாக நரசிம்மர் அவதரித்த அந்த பிரதோஷ வேளை என்கின்ற நாலரை மணியிலேருந்து மாலை ஆறரை மணிக்குள்ளே நாம் வந்து நரசிம்மர் சன்னதி, நம்ம சிவன் கோயிலெல்லாம் கூட உங்களுக்கு நரசிம்மர் இருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு பெருமாள் கோயில்லையும் இருக்கும். எங்கே உங்களுக்கு பக்கத்தில் அருகில் இருக்கும் அங்கே நீங்கள் செய்யலாம். அப்படி எந்த இதுவும் இல்லைன்னாலும் நீங்கள் வீட்டிலேயே கூட அந்த நேரத்தில் பூஜை செஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு விக்கிரகமோ படமோ இல்லைன்னா கூட சுவாமி எங்கேயுமே இருப்பார். ஆனால் அவருக்கு பிடித்தமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பானகமும் நீர்மோரும் தான். பானகம் வைத்து ப படைச்சிக்கிட்டு நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை எல்லாம் அன்னைக்கு சொல்லலாம். ஒரு சின்ன துளசி போட்டு அவருடைய மூல மந்திரம்னு இருக்குது. நிறைய நரசிம்மர் ஸ்லோகம் எல்லாம் நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னாலே உங்களுக்கு அந்த நிறைய ஸ்லோகங்கள் எல்லாம் ஒலிக்க செய்யலாம். அப்படி அது தெரியலன்னா கூட நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கூட நீங்கள் படிச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளை அழிப்பதற்காகத்தான் அவர் பிறந்தது இல்லையா? அவருடைய அவதாரம் நோக்கம் அதுதான். அதனால் எதிரிகளுடைய தொல்லை நமக்கு இல்லாமல் இருக்கும். ருணம் ரோ ரோகம் அப்படின்னும் போது கடன், வியாதி, இதையெல்லாம் தீர்க்கக்கூடியவர் நம்ம நரசிம்ம பகவான். எங்களாலெல்லாம் உண்ணா நோன்பு எல்லாம் இருக்க முடியாதும்மா அப்படிங்கிறவங்க உங்கள் மனதுக்கு என்ன விரதம், ஒரு வேளை உணவோ இல்லை ஒரு வேளை நம்ம டிஃபன் சாப்பிட்ற மாதிரி இல்லை ஜூஸ் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி, எதுவும் முடியலன்னா கூட நீங்கள் நரசிம்மரை சேவிக்கிறதுல தப்பு கிடையாது. அந்த மாதிரி அவரவர்கள் உடல் வயது வசதிக்கேற்றாற் போல உங்களுடைய விரத அனுஷ்டானங்களை நீங்கள் செய்வது சிறப்பான பலன்களை தரும். இதையொட்டிய ஒரு புராண நிகழ்வு வெகு சுருக்கமாக பார்க்கலாம். ஹிரண்யகசிபு அப்படிங்கிற ஒரு பெரிய அரக்கன் இருக்கிறான். அவன் ரொம்ப மிகுந்த சிவபக்தன். சிவபெருமான்கிட்ட வரம் வாங்குறான். வந்து என்ன வரம் வேணும்னும் போது சாகா வரம் வேணும்னு கேட்கும்போது சுவாமி சொல்கிறாரு, யாருக்குமே சாகா வரம் கிடையாது. தேவர்களானாலும் சரி, பிரம்மா விஷ்ணு எல்லாருக்குமே ஒரு நேர கால அளவுகள் உண்டு. அதற்கு இணையான ஒரு வரத்தை கீழ் தரேன்னு சொல்லிடுறாரு. அப்போ இவனுடைய அறிவுக்கு எட்டின வரைக்கும் இவனுக்கு என்னெல்லாம் தோணுதோ அப்படி கேட்குறான். எனக்கு வந்து மிருகங்களாலோ மனிதர்களாலோ பறவைகளாலோ வந்து எனக்கு அழிவு வரவே கூடாது அப்படிங்கிறான். சரி, ஆகாயத்திலும் எனக்கு அழிவு இருக்கக்கூடாது, பூமியிலையும் அழிவு இருக்கக்கூடாது. சரி, காலையிலையும் அழிவு இருக்கக்கூடாது, மாலையிலும் இருக்கக்கூடாது. சரி, எந்த கூர்மையான ஆயுதங்கள்லாம் அழிவு இருக்கக்கூடாது. சரி, அந்த மாதிரி வீட்டுக்கு உள்ளேயும் இருக்கக்கூடாது, வாசலுக்கு வெளியிலேயும் இருக்கக்கூடாது. சரி அப்படின்னு அவனுடைய சிற்றறிவுக்கு எட்டியபடி அவன் வேண்டியதை அவன் பெருமாள்கிட்ட கேட்டு வரத்தை தந்தோம் அப்படின்னு வரம் வாங்கினவன் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தான். அதுக்கப்புறம் எல்லாரையும் பாடாப்படுத்துகிறான். அப்போ தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் பெருமாள்கிட்ட விண்ணப்பிக்கிறாங்க, இவனுடைய தொல்லை எல்லை இல்லாமல் போகிறது எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறான்னா, தான் தான் கடவுள், நீ என்ன தான் கும்பிடணும்னு பெற்ற மகனான பிரகலாதனையே ரொம்ப சிரமப்படுத்தி கொலை செய்கிற அளவுக்கு, கொன்று குவிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு மூர்க்கத்தனமான ஒரு புத்தியுடையவனாக மாறிடுறான். அதனால் எல்லாரும் பெருமாளை வேண்டி நரசிம்ம பெருமாள் அவதாரம் செய்கிறாரு. ஏன்னா பிரகலாதனையே ரொம்ப துன்பப்படுத்துகிறாரு. பிரகலாதன் மிகுந்த ஹரிபக்தன். அதனால் ஹரி எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது தூணிலும் இருக்கிறாரு, துரும்பிலும் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. பிரகலாதனை அவ்வளோ துன்பப்படுறாரு. கொடிய நாக விஷமெல்லாம் கலந்து கொடுக்குறாரு, மலையிலேருந்து தூக்கி போடுறாரு, அங்கிருந்து கடலில் கொண்டு போய் விடுறாரு. ஆனால் பிரகலாதனுக்கு அழிவே ஏற்படலை. அதனால் தந்தையாகிய இரண்யகசிபு கோவத்தின் எல்லைக்கு போய் எங்கே உன் கடவுள் உன் ஹரிய காமின்னு சொல்லும்போது தூணை காமிக்கிறார். இதில் இருப்பாரானா இருப்பாருன்னு சொல்லும்போது அந்த தூணை தன்னுடைய கதையால் ஓங்கி அடிக்க அதிலிருந்து நரசிம்ம பெருமாள் நர உடலுடன் சிங்க முகத்தோட கம்பீரமாக அப்படியே தூணை பிளந்து கொண்டு வர்றார். வந்து வாசப்படியில் ஹிரண்யகசிபுவை தன்னுடைய மடியில் இருத்துக்கிறாரு. ஆகாயத்திலும் இல்லை, பூமியிலும் இல்லை, வாசப்படியில் வச்சு அவரை சம்ஹாரம் பண்ணுறாரு. அதனால தான் வாசப்படிக்கு முன்னாடியும் பின்னாடியும் தலை வச்சு படுக்கக்கூடாது, தலை வரக்கூடாது, உள்ள வாசப்படிக்கு உள்ளேயும் வெளியும் குறுக்கால கொடுக்கக்கூடாதுன்னு நமக்கு நிறைய வாசப்படியில் எப்பயும் நான் பெருமாள் இருப்பாருன்னு நாம் அதை சுத்தபத்தமாக வைக்கிறோம். அதற்காக எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் தன்னுடைய கூரிய நகங்களாலே தான் வதம் பண்ணுறார். மாலையும் இல்லை, இரவும் இல்லை, காலையும் இல்லை, மதியமும் இல்லாத நேரம் மாலை நேரம். மனிதனும் இல்லை மிருகமும் இல்லாத ஒரு நரசிம்ம அவதாரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு உள்ளேயும் இல்லை வெளியும் இல்லை, வாசப்படி, இப்படியாக அவரை வதம் செய்கிறார். இந்த மாதிரியான ஒரு அற்புதமான நரசிம்ம அவதார கதைகளை நாம் இன்னைக்கு கேட்குறதும் மற்றவங்களுக்கு சொல்கிறதும் கூட ரொம்ப சிறப்பு. அதனால் நமக்கு என்ன முடியுதோ அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு நாம் இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு நமக்கு தேவை சத்ரு நாசம். நமக்கு யார் சத்ரு? நம்மளுடைய அசாதாரணமான சூழ்நிலைகளாக இருக்கிறதுனால நம்முடைய பாரதத்தினுடைய வெற்றிக்காக நாம் இந்த நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு நரசிம்ம பெருமாளை நாம் தியானம் செய்து நம்மளுடைய நாட்டுக்காக நம்முடைய பூஜா பலன்களை நம்ம அர்ப்பணிக்க செய்கிறது ஒவ்வொரு இந்தியரின் தார்மீக கடமையாகும். அதனால் நரசிம்மர் பெருமாளுடைய ஸ்லோகமே தெரியலன்னா கூட அவருடைய நாமமே அஷ்டாட்சர மந்திரமே சிறப்புடையது. அதனால் இந்த பூஜையை எல்லாரும் கண்டிப்பாக வீட்டிலேயானாலும் செய்து இதை நாம் நம்மளும் அனுபவித்து நம்ம நாட்டுக்காகவும் இதை அனுபவித்து நல்ல பலன்களை அனைவரும் நிறைவாக பெற வேண்டும் என்று நரசிம்ம ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.